போயிருது, கிட்னி பாதிக்கப்பட்டது, நுரையீரல் பாதிக்கப்பட்டது, குடல் பாதிக்கப்பட்டது, கண் பாதிக்கப்பட்டிருக்கிறது, உள்ளுறுப்புகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது, நரம்பு, எலும்பு, தசை, தோல் எல்லாமே பாதிக்கப்பட்டு கடைசியில மூளைக்கு போற நரம்பு பாதிக்கப்பட்டு, ஹார்ட்டுக்கு போகக்கூடிய நரம்புகள் பாதிக்கப்பட்டு இவங்க ஒரு பெரிய ஒரு அகோரமான மரணத்தை சந்திக்கிறார்கள். இது நிமித்தம் வந்துட்டு பெற்றோர் வந்து தங்களுடைய பிள்ளைகளை இழக்கிறார்கள், நல்ல மனைவி தன்னுடைய கணவனை இழக்கிறாள், நல்ல உறவுகளை இழக்கிறோம். இதுதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கிறது. சோ இதுல ஒரு மாற்றங்கள் வர வேண்டும் என்றால் இதுல ஏதாவது ஒரு முயற்சி எடுக்கணும். இப்ப சாராய கடை அரசாங்கம் பூட்ட மாட்டாங்க, கட்டாயமா நான் சொல்லுறேன், அவங்க அதுக்கான முயற்சி பண்ணவே மாட்டாங்க. ஆனா நம்ம தான் முடிவு பண்ணிக்கணும். இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்க நான் கூட வந்துட்டு ஒரு இருபது இருபத்தி ரெண்டு ஆண்டு காலங்களுக்கு முன்பதாக நல்ல மூக்கு முட்டை குடிக்கிறவன் தான், சரிங்களா? ஆனா அன்னைக்கு எனக்கு வந்துட்டு இந்த புத்திமதி சொல்லுவதற்கோ அல்லது என்னை வழி நல்வழிப்படுத்துவதற்கோ ஆஹ் வழிநடத்துவதற்கோ யாரும் இல்லை. சிலர்லாம் சொன்னாலும் அதெல்லாம் காதுல வாங்குறது கிடையாது. ஆனா ஒரு குறிப்பிட்ட காலங்கள் ஆறும்போது என்னாச்சு, இது நிமித்தம் வந்த பாதகம் என்ன? உடல்நிலை பாதிக்கப்பட்டது, வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டது, கண் பார்வை பாதிக்கப்பட்டது, சமுதாயத்துல வந்துட்டு அவப்பேர் வந்தது, கடைசியில பொருளாதார நெருக்கம், கஷ்டம், வேலை இல்லாமை, இந்த நிலைக்குள்ள தள்ளப்பட்டு எல்லாராலும் கைவிடப்பட்டு கடைசியில சாவை நோக்கி போனோம் தான் நல்லா. இது வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு ஏழு முறை தற்கொலைக்கு போன என்னையெல்லாம் இந்த இந்த சேவைக்காக கடவுள் என்ன ஒண்ணு இருக்கிறார் முன்குறிச்சிருக்கிறார். நான் என்ன சொல்லி வரேன்னா, அன்பு தம்பி தங்கச்சி, அரசாங்க சாராய கடையை மூடுதே இல்லையோ, நீ முதல்ல சாராய குடிக்க நிறுத்து, சரியா? கெட்ட பழக்க வழக்கத்தை நீங்கள் என்ன செய்யாதீங்க, செய்யாதீங்க. மெயினா வந்துட்டு பைபிள், நாங்க வந்து பைபிளை போதிக்கிறோம். ஒரு கிறிஸ்துவ பாரம்பரியம் மிக்க ஒரு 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 இந்த நிர்வாகத்தை பண்ணி கொண்டிருக்கிறதுனாலதான் எங்களுக்கு நாங்க இதெல்லாம் பேச தோணுது எங்களுக்கு. இல்ல அப்படின்னா நாங்களும் எல்லாரும் போலதான் போயிருப்போம், சரிங்களா? ஏன்னா எங்களுக்கு கடவுள் போதித்ததான இந்த போதனை, இதை நாங்க சொல்லணும் அப்படிங்கிறதா எங்களுடைய முக்கியமான கோரிக்கை, கொள்கை. அப்போ என்ன அப்படின்னு சொன்னா வந்துட்டு, நீங்கள் பூமியில நன்றா இருப்பதற்கும் உங்கள் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உங்கள் தாயையும் தகப்பனையும் நீங்கள் என்ன செய்யுங்க, கனம் பண்ணுங்கள் என்று சொல்லி. இன்னைக்கு ஒரு செல்போன்ல யாரையோ ஒரு லேடியை பார்த்து, யாரையோ ஒரு ஜென்ஸை பார்த்து பேசி பழகி, நேத்துக்கு வந்து நேத்துக்கு பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காளா மாறி யாரையோ ஒருத்தங்களை பார்த்து அவங்களோட போய் வரவு செலவு வச்சுக்கிட்டு, நீங்க உங்களை பெத்து பத்து மாசம் வயிற்றுல பெத்து சுமந்து உங்களுக்கு ரத்தத்தை கொடுத்து கஷ்டப்பட்டு உங்களை வளர்த்து உங்களை படிக்க வச்சதான உங்க அப்பாவையும் அம்மாவையும் நீங்கள் கனவீனம் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள். அன்பு வாலிப தம்பி தங்கச்சி, நீங்க கொஞ்சம் யோசித்து பாருங்க.
நீங்க யாரை நீங்க அவமதிக்கிறீங்க? இன்னைக்கு இன்னைக்கு வந்து பப்ளிக்ல உங்க அம்மா அப்பா வந்து தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. என்ன காரணம்? உங்களுடைய தவறுதலான உங்களுடைய தவறுதலான செயல்கள் தான் இதற்கு காரணமா இருக்கிறது. ஆகவே இன்னொரு ஒரு பைபிள் வார்த்தை சொல்கிறது, தன்னுடைய தகப்பனை தாயையும் நிந்திக்கிறவனுடைய தீபம் கார் இருளில் அணைந்து போய்விடும் என்று சொல்லி. அப்ப முதலாவதாக இதை சொல்லுவாங்க இல்லையா, அந்த இது மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லுவாங்க. முதல்ல தாய் தகப்பனை என்ன செய்யணும்? கனம் பண்ணணும்னு தான் கடவுளே சொல்லுகிறார். சரியா? கடவுளே வந்துட்டு முதல்ல ஒரு தாய் தகப்பனை கனம் கனம் பண்ணுன்னு சொல்றார். இன்னைக்கு கனவீனப்படுத்தி அவங்கள வந்துட்டு வேதனைப்படுத்தி அவங்கள சாகடிச்சுட்டு இவங்களும் பெரிய ஒரு மரணத்துக்கு நேரா போய்கிட்டு இருக்கிறாங்க. அதை நான் சொல்லட்டும், பைபிள் ஒரு வசனம் சொல்லுகிறது, யாருக்கு வேதனை, யாருக்கு ரத்தம் கலங்கின கண்கள், யாருக்கு காரணம் இல்லாத காயங்கள் என்று சொல்லி. அது மது குடிக்கிறவங்களுக்கு தான் அத்தகைய வேதனை, சாராயம் குடிக்கிறவங்களுக்கு தான் இந்த வலி. இன்னைக்கு போதை மருந்து, சிகரெட்டு, பீடி, கஞ்சா, கோயில, வெத்தலை, பாக்கு, இனி அசுத்தமான காரியங்களை செய்து தங்களுடைய சரீரமாகிய தேவன் வாசம் பண்ணக்கூடிய, இறைவன் வாசம் பண்ணக்கூடிய ஆலயம் நீங்க தான் தம்பி தங்கச்சி. அதை நீங்க இன்னைக்கு கெடுத்து கொண்டு இருக்கிறீங்க. சரியா? இதுல இருந்து நீங்க மீண்டும் வெளியே வர வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இதைத்தான் நாங்கள் உங்களுக்கு போதிக்கிறோம். இதைத்தான் உங்களுடைய அப்பா அம்மா உங்களுக்கு என்ன செய்யறாங்க, உங்ககிட்ட எதிர்பார்க்கிறாங்க. நாளைக்கு உங்க ஒரு வாலிபத்தை அடைஞ்சிட்டீங்க, நாளைக்கு படிச்சு முடிச்சு உங்களுக்கு ஒரு வேலை ஒண்ணு தேவைப்படுது, உங்களுக்கு ஒரு வாழ்க்கை துணை ஒண்ணு தேவைப்படுது. நாளைக்கு நீ இப்படி குடிச்சு போய் ஈரக்கோலை வந்து கிடந்தா உனக்கு யார் யார் ஒண்ணு கொடுப்பா? இல்ல நீ தவறுதால ஒரு வழியில போனதுன்னு சொன்னா பெண் பிள்ளைகளே உங்களுக்கு யார் வாழ்க்கை கொடுப்பா? இதெல்லாம் யோசித்து புரிந்து உங்களுக்கு இருண்ட வாழ்க்கையிலிருந்து ஒரு வெளிச்சமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னால் அது இறைவனால மட்டும்தான் முடியும் என்பதை நாங்கள் நாங்கள் ஆணித்தரமாக கூறிக்கொள்கிறோம். ஏனென்றால் இயேசு என்கிறதான கடவுள் தெய்வம், நான் தான் வழி சத்தியம் ஜீவன் என்று சொன்னார். இவர் மூலமாகத்தான் நாம நன்மை அடைய முடியும், நல்லதை அடைய முடியும், நல்லதை பார்க்க முடியும். மனுஷனுக்கு செம்மையை தோன்றுகிற வழி அதனுடைய முடிவு மரணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே எங்களுக்கு நேரம் இல்லாமையினால நாங்கள் அதிசீக்கிரமாக நாங்கள் நிறைவு செய்ய ஆசைப்படுகிறோம். மனுஷனுக்கு செம்மையா தோன்றுகிற வழி அதனுடைய முடிவு மரணம். ஆகவே உங்களுக்கு செம்மையா தோணும், பைக்ல போறீங்க, என்ன கஷ்டப்பட்டு பைனான்ஸ் போட்டு கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கி நகை அடமானம் வச்சு வீட்டு பட்டய கொடு வீட்டு பட்டயத்தை கொடுத்து நிலப்பட்டத்தை கொடுத்து உங்களுக்கு பைக் வாங்கி கொடுக்குற கார் வாங்கி நீங்க அதிவேகமாக போறீங்க. அதிவேகமாக போய் விபத்துக்குள்ளாக்கப்பட்டு கை கால் துண்டிக்கப்படுகிறது. சில சில நபர்கள் மரித்து போய் விடுகிறார்கள். ஒரு நிதானம் இல்லாத வாழ்க்கை. இதுல பாதிக்கப்படுகிறது உங்களுடைய குடும்பம், உங்களுடைய தாய் தகப்பனும், உங்களுடைய மனைவி, உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய கணவன். யார் இழக்கப்படுகிறாரோ இழந்தவர்கள் நினைத்து வேதனை அடைந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால உங்களால யோசிக்க முடியும்.
இதை விட பேசுற உங்களுக்கு நல்லா அறிவு இருக்குது. ஏன்னா சொன்னா நீங்க படிக்கிற பிள்ளைங்க, நல்ல தரமான கல்லூரிகளில படிக்கிறீங்க, நல்ல அறிவு படைத்த பிள்ளைகள். ஏன் நீங்க கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டாமா? இதை குடிக்கிறதுனால பாரு என் உடம்புக்கு கேடு, எனக்கு பணச்செலவு, நான் பாதி வயசுல செத்து போயிடுறேன் அல்லது நோயாளியாக மாறி விடுகிறேன், இதனால வீட்டுக்குள்ள சமாதானம் இல்ல, இதனால குடும்பத்துக்குள்ள நிம்மதி இல்ல என்கிறதை யோசிப்பதற்கு ஒரு நிமிஷம் போதுங்க, ஒரு செகண்ட் போதும். யோசிங்க, யோசிச்சு முடிவு பண்ணுங்க. நாங்க உங்களுக்காக ஒரு சின்ன பிரார்த்தனை செய்கிறோம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்துல இந்த கடைசி காடு எஸ்டேட்ல இருக்கிற எல்லா மக்களுக்காக, குழந்தைகள், இளைஞர்கள், வாலிப பெண்கள், ஆண்கள், வயது முதிர்ந்தவர்கள், இங்க இருக்கிற அதிகாரிகள், இங்க இருக்கிற இந்த மற்ற அண்டை மாநிலங்களிலிருந்து பிழைப்புக்காக வந்த சகோதர சகோதரிகள் எல்லாருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த பகுதியில் இருக்கிறதான எல்லா மக்களுடைய மீட்புக்காக ஜெபம் பண்ணுகிறோம். நோய்வாய்ப்பட்டு, கடன்பட்டு, சிறைப்பட்டு பல்வேறு நிலையில நிம்மதி இல்லாமல் இருக்கிறதான இந்த பிள்ளைகளுக்காக நாங்க ஜெபம் பண்ணுகிறோம். மெயினா வாலிப தம்பி தங்கைகளுக்காக ஜெபம் பண்ணுகிறோம். அவங்களை ஆண்டு கொண்டிருக்கிற எல்லா காரிய அவர்களை விட்டு நீங்கட்டும், அவங்களுக்கு ஒரு சுகவாழ்வு உண்டாகட்டும். இயேசு என்கிறதான தெய்வத்தை இவர்கள் அறிந்து, அவர்தான் வழி, சத்தியம், ஜீவன் என்கிறதான சத்தியத்தை அறிந்து, இயேசுவை தன்னுடைய வாலிபத்திலே ஆண்டவரே அவர்கள் அவர்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்ளத்தக்கதான ஒரு வாய்ப்பை, சந்தர்ப்பத்தை நீர் இவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்படியாக இந்த பதினொன்றாவது மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இயேசு நாமத்தை கொண்டு ஜெபம் பண்ணியிருக்கிறோம். எல்லா கன மகிமை துதிய குமாரன் மூலமா இயேசுவுக்கு செலுத்தி இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிற பிதாவே, ஆமென்.